என் அன்பு கணவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்திலே பங்கேற்க வந்திருக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டன் அவர்கள் மதுரையில் பிறந்து தன்னுடைய தொழிலாகிய ரைஸ் மில் ஆலையில் தன்னுடைய தொழிலை தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு சென்னையிலே கலைத்துறையில் தன் கால்களை பதித்து தன்னுடைய நற்குணங்களாலும் கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் எத்தனையோ வெற்றிகளை, தோல்விகளை, சவால்களை எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெற்று தன்னுடைய நற்குணங்களாலும் அனைவருக்கும் உதவும் அந்த நற்பண்புகளாலும் அனைவரையும் சமமாக கருதும் அந்த நல்லெண்ணத்தாலும் அனைவரிடத்திலும் ஒரு நண்பராக, குடும்ப உறுப்பினராக அவர்கள் உள்ளத்தில் நீங்கா இடத்தை பெற்றிருக்கிறார். கேப்டன் அவர்கள் திரையுலகிலே வந்து சந்தித்த பல போராட்ட காலங்களை என்னுடன் பகிர்ந்திருக்கிறார். அந்த நினைவுகள் இப்போ எனக்கு வருது. இதே கோடம்பாக்கத்தில் நடந்து சென்று ஸ்டூடியோக்களில் வாய்ப்பு தேடி அந்த கஷ்டப்பட்ட காலத்திலிருந்து நடிகர் சங்க தலைவராகி எதிர்கட்சி தலைவராகும் வரை தன்னுடைய வாழ்க்கையை எதிர்நீச்சல் போட்டே கடின உழைப்பை மட்டுமே தன்னுடைய ஒரே கோலா வச்சு உழைத்தவர் கேப்டன் அவர்கள். அவருடைய திரைப்படங்கள் எத்தனையோ திரைப்படங்கள் சில்வர் ஜூப்ளி நடந்திருக்கு, எத்தனையோ படங்கள் தோல்வியும் அடைஞ்சிருக்கு. கேப்டனுடைய திரைப்படங்கள்ல முத்திரை பதித்தது அவருடைய சண்டை காட்சிகள். குடும்ப ஒரு கிராமத்து இளைஞராக அனைத்து கிராம மக்களின் மனதிலும் நீங்க இடம் பிடிச்சவர் தலை கேப்டன் அவர்கள். அதே போல தன்னுடைய காவல்துறை நடிப்பு மூலமும் நாட்டுக்கு, நமது தேசிய நம்மளுடைய தேசத்திற்காக பாடுபட்ட ஒரு இளைஞராகவும் இராணுவ அதிகாரியாகவும் குடும்ப தலைவராகவும் அவருடைய திரைப்படங்கள் அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாகவே இன்றளவும் இருக்கிறது. ஒரு திரைப்படத்தின் மூலமாக ஒரு நல்ல கருத்துக்களை மக்களிடம் நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் கேப்டன் அவர்கள் எப்பொழுதுமே உறுதியாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் தான் வாழ்ந்த காலம் தன்னால் முடிந்த உதவியை எல்லோருக்கும் செய்யணும், எல்லோரையும் சமமாக மதிக்க வேண்டும், அனைவருக்கும் சமமான உணவு, சமமான ஒரு வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுல நிச்சயமாக அதுல உறுதியாக இருந்தவர் கேப்டன் அவர்கள். இன்றைக்கு கேப்டன் நம்ம கூட இல்லை அப்படின்னு நீங்க யாரும் நினைக்க வேணாம். அவருடைய ஆன்மா நம்ம கூட தான் இருக்கிறது. கேப்டனுடைய இறுதி பயணத்திலே நேரடியாக வந்து பங்கேற்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதற்கு பிறகு பல்வேறு காரணங்களால் அந்த நிகழ்வுக்கு வர முடியாதவர்கள் அதற்கு பிறகு வந்து கேப்டனையும் வீட்டுக்கு வந்து அஞ்சலி செலுத்தியவர்களுக்கும் இந்த நேரத்தில் என் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக அவருடைய இறுதி பயணத்திலே பங்கேற்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு எந்த ஒரு சூழ்நிலையில் வந்து அவருக்கு பங்கேற்க முடியலே அப்படின்னு நீங்கள் எங்கேயோ இருந்தாலும் உங்கள் எண்ணம் நிச்சயம் கேப்டன் கிட்ட தான் இருந்திருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் எங்களுக்கு கிடையாது. அதனால் கேப்டனுடைய இறுதி பயணத்திலே பங்கேற்ற எல்லோருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். கேப்டன் அவர்கள் உடைய ஆன்மா நிச்சயம் நம்மளுடன் இருந்து வழி நடத்தும். கேப்டனுடைய புதல்வர்கள் இருவரையும் நான் வந்து எங்கள் பசங்களை அங்கே அனுப்பியிருக்கேன். அவங்க இரண்டு பேரும் நிச்சயமாக கேப்டன் விட்டு சென்ற அவருடைய கலை பயணத்தை நிச்சயம் தொடர்வாங்க. அது மட்டும் கிடையாது, கேப்டன் இருந்த வரைக்கும் எங்களுக்கு எல்லா உதவிகளும் கிடைச்சது. இப்போ அவர் இல்லையே என்று ஏங்குவோர்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எந்த உதவி வேண்டும் என்றாலும் கேப்டன் இல்லத்தின் இந்த கதவுகள் உங்களுக்காக எப்பொழுதுமே திறந்திருக்கிறது. யார் வேண்டுமே யார் வேணும்னாலும் வாங்க, எந்த உதவி வேணும்னாலும் கேளுங்க. எங்களால் முடிந்த உதவியை நிச்சயமாக உங்களுக்காக நாங்கள் செய்வோம் என்பதில் எந்தவித ஐயமும் யாருக்கும் வேண்டாம். எனவே அனைவர் மனதிலும் கேப்டன் வந்து தன்னுடைய எளிமை, உதவும் குணம், அனைவரையும் சமமாக நடத்தும் எண்ணம், கடின உழைப்பு முதல் கொண்டு ஒரு மணிமகுடமாய் அனைத்து மக்கள் மனசிலையும் இடம்பெற்றிருக்கார். கேப்டனுடைய இறுதிக்காக அந்த அவருடைய மறைவை கேட்டு தன் வீட்டில் ஒரு நிகழ்வு நடந்தது போல ஒவ்வொரு தமிழர் வீட்டிலும் இந்த துக்கமான ஒரு நாளாக அந்த நாளை உலகத்தில் இருக்கும் அனைத்து தமிழர்களும் அந்த நாளில் எல்லோரும் நீங்கள் சோகத்தில் இருந்தீங்க என்பது நான் எனக்கு தெரியும். எனவே உலகத் தமிழர்களுக்கும் நமது தமிழர்களுக்கும் கேப்டனுடைய நினைவுகளை சுமந்திருக்கும் அனைவருக்குமே எங்கள் குடும்பம் சார்பாக, கழகத்தின் சார்பாக என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு ஒரே ஒரு வேண்டுகோள், தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் கட்டிடம் வெகு விரைவில் கட்டி முடித்து அந்த நாள்தான் நிச்சயமாக கேப்டன் வந்து அவருடைய ஆன்மா உண்மையில் வந்து சந்தோஷப்படும். எனவே இது நாசர் சார் வீட்டுக்கு வந்தபோதும் விஷால் அவர்கள் வீட்டுக்கு வந்தப்போ நான் அவங்ககிட்டயே நேரடியாக இதை சொன்னேன்.
எனவே நடிகர் சங்க கட்டிடத்தை வெகு விரைவில் கட்டி முடிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரிடத்திலும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, கேப்டன் எப்பொழுதும் சொல்லுகின்ற அந்த இரண்டு வாக்கியங்களை கூறி நான் உங்களிடமிருந்து விடைபெற இருக்கிறேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்பா வந்து நான் ஃபஸ்ட்டு சகாப்தம் ஷூட்டிங் போகும்போது என்ன சொன்னார்னா, ஃபஸ்ட்டு எல்லோரும் வர்றதுக்கு முன்னாடி shot six o'clock first shot வைக்கிறாங்கன்னா five ஃபிஃப்டிக்கெலாம் அங்கே இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ப்ரொடியூசருக்கு நஷ்டமாகக்கூடாது, அதே மாதிரி டைரக்டருக்கும் ஆன் டைம் ஷூட்டிங் அந்த இது முடித்து கொடுக்கணும்னு எனக்கு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொன்ன மாதிரி நான் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை கீப் அப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி நாங்கள் சின்ன வயசுலேருந்து இருக்கும் போதே அப்பா வந்து எல்லாருக்கும் சாட்டர்டே சண்டே ஆனால் வீட்டில் வந்து பார்க்குற எல்லாருக்கும் ஃபுட்டு கொடுத்து எங்களை சின்ன வயசுலேருந்தே வளர்த்தார். ஸோ அதே தான் நாங்கள் இன்னும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை இன்னமும் தொடர்ந்து செய்வோம்னு நாங்கள் சொ ஆசைப்பட்றேன். அதே மாதிரி அப்பாவோட அவர் வந்து அவர் வாழ்ந்த வாழ்க்கை வந்து ஒரு சகாப்தம், ஒரு லெகசி. அது வந்து அன்னைக்கு ஊர்வலத்தில் வந்த எல்லா மக்களை பார்க்கும் போதே நம்மளுக்கு எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து சினிமாவில் மட்டும் ஹீரோ இல்லை, ரியல் லைஃப் ஹீரோ கூட. என்னால் அது இன்னும் நம்ப முடியல, இந்த மாதிரி அப்பா கூட இல்லைன்ட்டு. எங்கள் அப்பா என் கூட தான் இருக்கார், எப்பயுமே இருப்பார். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. நடிகர் சங்கம் அப்படின்னு சொல்லி இதை ஆரம்பித்தாங்க. பட் ப்ரொடியூ ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், சினிமாவில் இருக்க எல்லாருமே இங்கே வந்து இந்த ஈவெண்ட்டை வந்து ஒரு பெரிய ஈவெண்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப thanks அதுக்கு. இந்த ஈவெண்ட் வந்து ஒரு ஸ்பெஷலான ஈவெண்ட். ஏன்னா அப்பாவுக்கு வந்து சினிமா தான் எல்லாமே இருந்துச்சு. ஷூட்டிங் முடிப்பார், வந்தால் வீட்டில் இருப்பார், இல்லை ஷூட்டிங் ஷூட்டிங் இல்லாட்டி நடிகர் சங்கம், இல்லை வீடு. ஸோ நீங்கள் இதை இந்த ஈவெண்ட்டை வந்து ரொம்ப பெருசாக பண்ணி கொடுத்த எல்லாருக்கும் thanks. நான் விஷால்னா ரொம்ப thank you. நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்துருங்க, ரொம்ப thanks எல்லாருக்கும். அன்றைக்கி அப்பாவுக்கு வந்து அஞ்சலி செலுத்த வந்த எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much. நன்றி, வணக்கம்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே, என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே மற்றும் திரை உலக பிரமுகர், உங்கள் எல்லாருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரர் ஒரு சொல் என் மூலம் இனி தமிழ்நாடு முழுவதும் ஒழிச்சிட்டே இருக்கும். இது நான் சொல்கிறதுல ரொம்ப பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் நான் என் என் முகத்தை நான் கண்ணாடியில் பார்க்குறத விட எங்கள் அப்பாவை தான் நான் நிறைய வாட்டி பார்த்துட்ருப்பேன். நான் அழுதேன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் என்னால் அப்பாலாம் ரொம்ப எமோஷனல் ஆயிடுவேன். என்னால் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இல்லை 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 அதெல்லாம் இல்லை. கேப்டன் எங்கேயும் போகல, இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கார். நான் அப்பா இறந்ததுலேருந்து இந்த நாள் வரைக்கும் எந்த மீடியாலையும் நான் வந்து பேசினதில்லை, எதுவுமே யார்கிட்டையுமே நான் பேசலை. இதான் என்னோட ஃபர்ஸ்ட் மீட் நான் வெளியே வந்து பேசினது. இது வரைக்கும் நான் எந்த நடிகர் சங்க ஃபங்க்ஷனு கூட நாங்கள் கலந்துருந்ததில்லை, நானும் ஷமும். இதான் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன். அது இப்படி ஒரு ஃபங்க்ஷனாக வந்து கலந்துக்கிறோமான்னு உண்மையிலேயே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி இது ஃபஸ்ட்டு மீட்டிங், எங்கள் அப்பா இதெல்லாம் வந்து இங்கே பேசுகிறதும் எனக்கு உண்மையிலே அது எப்படி எனக்கு சொல்கிறதுன்னு தெரியல. நிச்சயம் இங்கே இங்கே இங்கேருந்து நீங்கள் நான் நான் என்னென்னமோ பேசணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு இப்போ எதுவுமே மைண்டில் வர மாட்டேங்குது. நான் மனசில் பட்டு நான் பேசிடுறேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு எல்லாருமே சின்ன வயசுலேருந்து கொடுத்து கொடுத்து தான் எங்களை பழகியிருக்கார். அதே தான் நாங்கள் இன்னும் இன்றைக்குமே. அதனால அது என்றைக்குமே எங்கள் அம்மா வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க, இன்னைக்கு கேப்டன் இல்லை, இனி எப்படி எங்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு. யாரும் எதுக்கும் நினைக்காதீங்க. எங்கள் அப்பா உங்களுக்காக தான் எங்களையும் விட்டுட்டு போயிருக்கார். எங்கள் அப்பாவோட கனவு என்னவோ நிச்சயம் இங்கே எத்தனையோ இளைஞர்கள் இருக்கீங்க. உங்கள் ஒவ்வொரு இளைஞனோட கனவை அவங்கவுங்க அப்பாவோட கனவை நிறைவேற்றணும். எங்கள் அப்பாவோட கனவு என்னவோ அதை நிறைவேற்ற தான் நீங்கள் விஜயபிரபாகரன் சண்முகப்பாண்டியன் இங்கே இருக்கும். இதை நான் இங்கே ரொம்ப பெருமையோட இதை நான் சொல்லிக்கிறேன். ஏன் இது சொல்கிறேன்னா, ஒவ்வொரு நியூ இயர் அப்போவும் ஒவ்வொரு ரெசல்யூஷன்ஸ் எல்லாருமே எல்லார் வீட்லேயும் போடுவீங்க. இந்த இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிகிறப்பையும் என் பிறந்த நாள் முன்னிட்டு அம்மாவுக்கு இந்த பதவியெல்லாம் கொடுக்குறப்போ நாங்களாம் நீ வீட்டில் தான் இருந்தோம். அப்பாவோட அப்பாவோட பேசுகிறப்பவும் சில விஷயங்கள் வந்து நாங்கள் ஷேர் பண்ணுவோம். அப்போது ஒவ்வொரு ரெசல்யூஷன் சொல்கிறப்போ நான் அப்பா கிட்ட பர்சனலாக சில ரெசல்யூஷன் சொன்னேன். அது மற்ற வருஷங்கள் இல்லாமல் அது எப்பயுமே இதுக்கு போய் இல்லாமல் இந்த வருஷம் சில விஷயம் எங்கள் அப்பாவுக்கு, எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ரெசல்யூஷனை நான் சொல்லியிருக்கேன். நிச்சயம் அந்த ரெசல்யூஷன் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கள் அப்பாவுக்கு நான் சமர்ப்பிப்பேன்னு இங்கே நான் சொல்லிக்கிறேன். அது என்னன்னு இப்போ உங்களுக்கு நான் சொல்லணும் இல்லை, காலம் அது உங்களுக்கு எல்லாருக்குமே பதில் சொல்லும். அந்த என்னென்ன என்ன நாங்கள் விஷயம் நாங்கள் பேசியிருக்கோன்னு.
கடந்த பத்து வருஷமா கேப்டன் வந்து உடல்நிலை சரியில்லாமல் எவ்வளவோ கஷ்டப்பட்டார். ஆனால் இந்த பத்து வருஷமா வேற யாராக இருந்திருந்தாலுமே அவங்க இவ்வளோ தாங்கியிருப்பாங்களான்னு தெரில. நான் தான் ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொன்னேன், குகைக்குள் இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான்னு. யாராக இருந்தாலும் இன்னி இன்னைக்கு இந்த எழுபத்தி ஒரு வயசு வரைக்குமே அவர் கஷ்டப்பட்டு இருந்தாருன்னா அவரோட will power மட்டும்தான். நிறைய யூடியூப்ல என்னென்னமோ தப்பு தப்பாக சொல்றீங்க, கடைசி நிமிஷம் வரைக்கும் அவருக்கு மெமரி இல்லைன்றாங்க, என்னென்னு அது எல்லாமே போய் எங்கள் அப்பா கடைசி வரைக்கும் எல்லா ஞாபகமும் இருக்கு. யார் வந்தாலும் அவர் ஞாபகம் வச்சிருப்பார். எந்த சீன் சொன்னாலுமே அவருக்கு எல்லாமே அவருக்கு நினைவுகள் இருக்கு. அவர் இறக்கிறதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியும் அவர் வந்து எங்கள் வீட்டில் குமாரண்ணன் சோமண்ணன் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவர்கிட்ட கேட்டு யூடியூப்ல அவர் நடித்த எல்லா படங்களோட பாட்டு போடுன்னு அவர் சொல்லி இருபத்தி அஞ்சாம் தேதி எல்லா பாட்டுகளும் அவரை கேட்டு, ராசாத்தி ஒன்னையிலேருந்து அம்மன் கோயிலுக்கு எல்லா பாட்டுகளையும் அவர் கேட்டு அவர் ரசிச்சுட்டு இருந்தார். டிசம்பர் இருபத்தஞ்சு. இது யாருக்கும் வெளியே தெரியாது, எனக்கே தெரியாது. எங்கள் டிரைவர் குமாரண்ணன் சோமண்ணன் தான் சொன்னோம் சொன்னாங்க. அப்போ சிசிடிவியில் பார்க்கும்போது அவர் தாளம் போட்டுட்டு இருந்திருக்கார். அவர் என்ஜாய் பண்ணி அந்த பாட்டெல்லாம் டிசம்பர் இருபத்தஞ்சு அவர் கேட்டுட்டு இருந்தார். இருபத்தி ஆறு அட்மிட் பண்ணுறோம். எப்பயுமே வந்துருவாருன்னு மாதிரி தான் இருந்தோம். ஆனால் வரல. கேப்டன் சொன்ன மாதிரி தான் இந்த vijayakanth வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான் இந்த மக்களுக்காக தான் என்று கூடி விடை விடைபெறுகிறேன். அதே மாதிரி நடிகர் சங்கம் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எங்களுக்கு கேப்டனுக்கு நீங்கள் செஞ்சது. அதே மாதிரி நிறைய பேர்னால வர முடிஞ்சிருக்கும், வர முடியாமல் போயிருக்கலாம். இது எல்லாமே நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு யார் மேலேயும் எந்த வருத்தமும் இல்லை, கேப்டனுக்கும் யாருக்கு மேலேயும் எந்த வருத்தமும் இல்லை. அதனால் எங்களுக்கு எங்கள் அப்பாவை பற்றி தெரியும், உங்களுக்கு உங்கள் கேப்டனை பற்றி தெரியும். யாரும் யார் மேலேயும் வருத்தம் இல்லை. வந்தவங்களுக்கு நன்றி, வராதவங்களும் உங்களோட மனசில் கேப்டனும் இருப்பார்னு எங்களுக்கு தெரியும். யா எங்களுக்கு எந் யார் மேலேயும் எந்த கோபமும் இல்லை, எந்த வருத்தமும் இல்லை. நிச்சயம் எங்கள் அப்பாவோட கனவை நாங்கள் நிறைவேற்றுவோம். இந்த திரைத்துறையிலும் சண்முக பாண்டியன் நிச்சயம் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வருவான் என்று கூறி விடைபெறுகிறேன். நடிகர் சங்கம் நாசர் சார், விஷால் அண்ணா, கார்த்திக் அண்ணா, பூச்சிமுருகன் அண்ணா, கருணாஸ் அண்ணா எல்லாருக்குமே நன்றி. உங்கள் வாலண்டியர்ஸ் டைமண்ட் பாபு அங்கிள், சிங்கார் அண்ணா, ரியாஸ் கான் அங்கிள், பிஆர்ஓ ஆனந்த், எல்லா பிஆர்ஓஸ், வாலண்டியர்ஸ், மீடியா, இங்கே இருக்க டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், ஜூனியர் ஆர்டிஸ்ட், உங்கள் எல்லாருக்குமே கேப்டன் குடும்பத்தை சார்பாக நான் எங்கள் நன்றியை சொல்லிக்கிறேன். கேப்டன் நம்ம கூட தான் இருப்பார், நிச்சயம் அவர் எல்லாமே பார்ப்பார். நன்றி, வணக்கம், thank you.
கேப்டனை பற்றி எவ்வளோ பேசிட்டாங்க, சினிமாவில் அது பண்ணார் இது பண்ணார் எல்லாம் பேசியாச்சு. நான் வந்து கல்லூரி படிக்கும்போது நடந்த நிகழ்ச்சியை இந்த நேரத்தில் உங்களோட பகிர்ந்து ஆசைப்பட்றேன். நான் நான் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் எண்பத்தி ஆறில் தொடங்கி எண்பத்தி ஒம்பதுக்கும் படித்தேன். நான் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக வெற்றி படங்கள் கொடுத்த ஒரு ஒரு நடிகர்ன்ட்டா கேப்டன் தான்.
அந்த காலத்து இளைஞர்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஹீரோனா கேப்டன் தான். அப்படி இருக்கும் பொழுது நடிகர் சங்கம் எலெக்ஷன் நடக்குது. இப்போ எண்பத்தி ஏழில் நாங்கள் வந்து ஐசரி வேலன், என்னுடைய நண்பர் ஐசரி கணேஷுடைய நண்பர் நாங்கள்லாம், அவருக்கோசரம் நாங்கள் வந்து ஓட்டு கேட்க போகிறோம், ஐசரி வேலனுக்கோசரம். அப்போ முதல் முறையாக நான் கேப்டன் நாங்கள் தான் பார்க்குறேன் நான் அந்த நடிகர் சங்கத்தில். கேப்டன் வந்து ராதாரவிக்கு ஆதரவாக ஓட்டு கேட்டுருக்காரு. நாங்கள் எல்லாம் போனோம், நாங்கள் ஒரு ஒரு ஐம்பது நூறு பேர்கிட்ட போனோம். நாங்கள் கேப்டனை பார்த்தோன்னே அவ்வளோதான், நாங்கள் எல்லாம் ஆஃப் ஆகிட்டோம். அப்படியே யாருமே ஓட்டு கேட்கல, அப்படியே எல்லாம் ஒதுங்கிட்டோம். அப்படியே பயம், அவரை பார்த்தா அந்தளவுக்கு பயம், அவ்வளோ டெரராக இருந்தார் எல்லாமே. அந்தளவுக்கு அவருடைய அந்த எந்த இடத்துல இருந்தாலும் அந்த முடித்து காட்டணும் அந்த எண்ணம் கேப்டனுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா நான் அதே பச்சையப்பன் கல்லூரியில் மாணவருடைய செக்ரட்டரியாக எலெக்ஷன் இருந்து வெற்றி பெறுறேன் நான். அப்போ வந்து இலங்கை தமிழர்களுக்காக முதல் குரல் கொடுத்த ஒரு நடிகர்னா அது கேப்டன் தான், வேறு யாருமே கிடையாது. டி நகரில் எண்பத்தி எட்டு நினைக்கிறது, எண்பத்தி எட்டில் உண்ணாவிரத போராட்டம் கேப்டன் தலைமையில், பெரிய உண்ணாவிரதம். அப்போ என் தலைமையில் நாங்கள் வந்து பச்சைப்பங்கல்லேருந்து ஒரு இரநூறு பேரை கூட்டின்னு போயிட்டு அந்த உண்ணாவிரதத்தை நாங்கள் கலந்துக்கொண்டாங்க. அது இந்த நேரத்தில் நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு நடிகரும் செய்யாத எங்கள் மாமா பண்ணியிருக்காரு, அது எனக்கு ரொம்ப பெருமை எனக்கு. அதுக்கப்புறம் அந்த காலேஜ் அந்த காலேஜ் டே வந்தப்போ எல்லாமே பேண்ட் ஷர்ட் தான் போட்டுருப்பாங்க. ஆனால் நம்ப மாட்டீங்க, அந்த வருஷம் எங்கள் காலேஜில் அனைவரும் வேஷ்டி கட்ட வே வேஷ்டி தான் கட்டுன்னு போனோம். அது யாரை பார்த்தோன்னா இவரை பார்த்து தான். எல்லாருமே அந்த க அந்த காலேஜில் படிச்சவங்க எல்லாருமே அந்த வருஷம் நாங்கள் வேஷ்டி காட்டினோம் நாங்கள். ஏன்னா வந்து தயாரிப்பாளர் ஆக்கியது கேப்டன் தான். ஒரு ரசிகனாக அவர் படங்களை பார்த்துருக்கேன். என் அக்காவுடைய சகோ சகோதரருடைய கணவனை மாமாவாக பார்த்துருக்கேன் நான். கிட்டத்தட்ட ஒம்பது படம் நான் தயாரிச்சிருக்கேன். அந்த படத்தை வந்து கதை கேட்பார், அதோடு சரி. அதுக்கப்புறம் நாங்களும் சரி, டைரக்டர் சரி, ஃபுல்லாக நாங்கள் தான் பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு ஃப்ரீயாக விட்டுருவார் எங்களைய. எனக்கு தலைவர் அவர் தான், தலைவர் என்னோடய தலைவர் அவர் தான். எனக்கு எல்லாமே அவர் நல்லா இருக்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் காலையில் ஒரு ஆறரை மணிக்கு ஃபோன் பண்ணால் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது ஃபோனில் பண்ணுவார் எனக்கு. டெய்லி ஐம்பது ஃபோன் வரும் அவர்கிட்ட இருந்து. அதை நான் மிஸ் பண்ணுறேன் போனேன். என்னை பொறுத்தவரைக்கும் ஒன்றே ஒன்று, அவர் எங்கே போகல, நம்ம கூட தான் இருக்கார். கண்டிப்பாக நம்ம கூட இருந்து எங்களை எல்லாரையும் உங்களையும் வழி நடத்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.